யாரவள்? காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசி விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதி பராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி. இந்த படவேட்டுல ரேணுகாம்பா பரமேஸ்வரி.
ரேணுகா பரமேஸ்வரி.
ஏண்டா இவன் 108 அவதாரம் சொல்றாங்களே, இவள் யார் தெரியுமா?
108 அவதாரம். யாரு?
சுமாரா
நைனா கொஞ்ச சும்மா நைனா.
இவள் யார் தெரியுமா?
யாரு?
காமத்துக்கு கண்ணு கொடுத்த தேவடியாடா இவ.
அம்மா தாயே,
ஏய், யாராவா?
ஏய்!
டேய், யாராவா?
அதுதான் தெய்வம். தெய்வம்.
அது தெய்வம்.
அது ஆமா.
அவள தெய்வம். எங்க இருக்கிறாவா?
இது இருக்கிறாங்க பாரு.
டேய், யாராவா?
டேய், யார் அவளா? பார்த்தால் தெரியவில்லையா?
தெரியலையே.
உலகையாளும் மாகாளி.
கோர பற்கள், உருண்ட கண்கள், ஆகாயத்துக்கும் வானத்துக்கும் ஐயோ எவ்வளவு உருண்டாங்கப்பா.
ஆமா.
டேய், புடுறா அவளா.
டேய் டேய் டேய், தைரியமா இருந்தா இங்க வந்து பேசுறா.
ஐயா ஓடி போலாம் வா. ஓடிடலாம் வா, பயமா இருக்குது.
டேய், டேய், ஊர் விட்டு ஓடுங்க பசங்களா.
டேய்,
டேய், இங்க வந்து பேசுங்கடா.
எதுல ஒரு ஏறு வச்சுக்கோ மனமேலையா.
யாரு? இங்க வாயா, இங்க வந்து பேசுடா. டேய், அவள் யார் தெரியுமா? இந்த அகிலத்தையே அளந்தவள், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி.
யாரு அவளா?
அவ. ஏய், ஏய்,
ஏய், அவள் யாராவா?
யாரு?
108 அவதாரம் கொண்டவளா இவ போய்.
தெரியாதா உனக்கு?
108 அவதாரம் என்னடா அவதாரம்?
குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாட காரியம்மா, நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருவி மேளம் தான் ஒலிக்க, சித்தாங்கி ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா. மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல மாரியம்மா, எங்கள் குலம் காக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. சித்தாங்கி ஆடை கட்டி நீ சிம்மரதம் மீதேறி, சித்தாங்கி ஆடை கட்டி நீ சிம்மரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, மலையனூர் அங்காளியே, நீ அருளாடி வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா. ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் கற்பகமே உனக்கன்றி
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே உனக்கன்றி துணையாரம்மா. அம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோயிலிலே, கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோயிலிலே, சிலை வடிவாய் நின்று உலகெழும் காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகெழும் காப்பவளே, செம்பவள மேனி வண்ணன், செம்பவள மேனி வண்ணன், கற்பகமே உனக்கன்றி துணையாரம்மா. அம்மா.
சில
எல்லாம் அமைதியா உட்கார் சொல்லு, உட்கார் சொல்லு.
அம்மா, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க. ஏன் எழுந்துட்டீங்க? ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. டேய், வாடா.
டேய், அவள் யார் அவள்? காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசி விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதி பராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி. இந்த படவேட்டில ரேணுகாம்பா பரமேஸ்வரி.
ரேணுகா பரமேஸ்வரி.
ஏண்டா, இவன் 108 அவதாரம் சொல்றாங்களே?
108 அவதாரம்.
இவள் யார் தெரியுமா?
யாரு?
ஏய், சும்மாறா.
நைனா, கொஞ்ச நேரம் சும்மா இரு நைனா.
இவள் யார் தெரியுமா?
யாரு?
காமத்துக்கு கண்ணு கொடுத்த தேவடியாடா இவ.
ஏய், உங்க வீட்டுலப்பா. என் சம்பளம் கொடுத்துறேன், நான் போயிடுறேன்ப்பா. என் சம்பளம் கொடுத்துரு.
ஏய், கதையை யாருக்கு?
ஏய், மூக்கு வளர்த்துறா. மூக்கு வளர்த்து நீ சாவ போறடா.
ரெண்டு பேரும் உங்களுக்கு அதான் வேலை நீங்க உங்களுக்கு.
ஏய், காமத்துக்கு கண்ணு கொடுத்தான்னு சொன்ன எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே இவள் பிறந்தாள். எப்படி பிறந்தா? பாறையை உடைச்சுன்னு வந்தா. அந்த பாறை இருக்க, பாறை, பாறை.
பாறை.
அந்த பாறையை உடைத்து பிளந்து பிறந்து வந்தாள். இவள் பிறந்து வரும்போது, சைலன்ஸ், இவளுக்கு தாகம் அதிகமாகிவிட்டது. அதனால நீரோடைக்கு சென்றாள்.
நீரோடைக்கு.
நீரோடைக்கு செல்லும் போது அங்க பாசியானது இரண்டு நாகமாக பின்னி இருந்தது. அதை பார்த்தவுடன் இவளுக்கு காமம் பிறந்து விட்டது. என்னவென்று? ஆஹா, இந்த பாசி, சைலன்ஸ், தம்பி, டேய், டேய், டேய். சைலன்ஸ், சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒரு 10 நிமிஷம். இந்த பாசியான பாம்பு மட்டுமே நாகமாக ஆணும் பெண்ணும் பின்னி இருக்கணும்.
என்ன இது?
நம்ம ஒரு பெண்ணு, நம்மளுக்கு ஒரு ஆண்மகன் இருந்தால்தான் நம்ம வாழ முடியும்.
ஆண் துணை வேணும்.
இன்னைக்கு இவ காமத்துக்கு என்ன பண்ணா? ஒரு பிண்டத்தை பிடித்து வைத்து, அந்த பிண்டமானது அந்த மந்திரக்கோலை வைத்து ஒரு தட்டு தட்டி அந்த பிண்டமானதுக்கு உயிர் கொடுத்து எழுப்பினாள். அந்த பிண்டமும் எழுந்தது. அந்த பிண்டம் என்னவென்று அழைத்தது? பெண்ணே என்று அழைக்கும் எதிர்பார்த்தாள். அந்த பிண்டமானது அம்மா, அம்மா, அம்மா என்று அழைத்தது.
அம்மா என்று அழைத்தது.
அம்மானா யாரு?
அம்மா நான் தாய்க்கு சமம், தாய்.
அம்மான்னு சொல்றேன்னா வச்சுக்கோங்க, ஒரு புள்ள என்ன வேணும்?
அம்மா தாய்.
ஏண்டா, ஒரு பிள்ளையானவன் அம்மா என்று சொல்லிவிட்டால் அவன் மகன். மகன் போன திருமணம் பண்ணிக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
முடியாது.
இவன் ஆசைக்கு தீர்த்துக்க முடியுமா? இவ ஆசைய?
ஆசை தீர்த்து கொள்ள முடியாது.
முடியாது. மகன் அல்லவா? அதனால என்ன பண்ணா? அவனை என்ன சொன்னான்? தான் முத முதல்ல பிறந்தவன் யாரு?
முதல்ல பிறந்தவன் விநாயகர்.
விநாயகன். பிள்ளையார். இந்த அரசமரத்தடியில உட்காந்து பாரு. எங்க இருக்கிறான் பாரு?
ஆலமரத்தடியில இருக்குது.
ஆலமரத்தடியில, அரசமரத்தடியில உட்காந்து.
ஆமா.
அவனை அழித்தாள். அம்மா என்று சொல்லிவிட்டான் சொல்லிட்டு அவனை அழித்து விட்டாள். இரண்டாவது ஒரு பிண்டத்தை பிடித்தாள். பிண்டத்தை பிடித்து வைத்து அந்த மந்திரக்கோலை வைத்து தட்டினாள்.
இரண்டாவது.
அதுவும் உருவமாக தோன்றியது.
உயிர் கொடுத்து.
அது என்னவென்று அழைத்தது?
அது என்ன?
பெண்ணே என்று அழைக்காத என்று எதிர்பார்த்தாள். இவள் காமம் பிறந்து விட்டது. இவளால முடியல, அடக்க முடியல. காமத்துக்கு கண்ணு கொடுத்த தேவடியா இவள்.
டேய் திட்டாதடா, டேய் டேய் திட்டாதடா, கோவம் வந்துட்டு போயிடா சாமி.
டேய், அந்த அம்மா கோவிந்தானோன்னு நாலு கலர்ல பேதி ஆகிற மாதிரி போறீங்க. ஏன்டா உங்களுக்கு பேச்சு?
புரியுடா டேய், விட்றா.
நாங்க பிடிச்சிருந்தாங்க, நீ உசாரா.
மண்டல இரண்டாவது பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தாள். அந்த பிண்டமான தோன்றியது. அது என்னவென்று அழைத்தது? பெண்ணே என்று அழைக்கும் என்று பார்த்தான். ஆனால் அந்த பிண்டமானது தங்கா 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 என்று அழைத்தது.
தங்கம் என்று அழைத்தது.
அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
தங்கை என்றால்
ஆசை தீர்த்துக்க முடியுமா? முடியாது. தங்கை என்றால் அவன் அண்ணன், அண்ணன் ஆனவன் மூத்தவர்.
தங்கை அவர் மூத்தவர். ஆமா.
அதனால அண்ணன் என்று அழைத்தாள், அண்ணா என்று அழைத்தாள். தங்கா, இவள் என்ன செய்தாள்? இவள் காமத்தை தீர்க்க முடியவில்லை என்று அவனும் அழிக்க சென்றான். என்னை அழிக்காதே, நீ எதை சொன்னாலும் நான் செய்கிறேன், எனக்காக உனக்கு பலன் உண்டு, என்னை அழிக்க வேண்டாம் என்றால் அவன் உரைக்க, அவன் யார் தெரியுமா? அண்ணா என்று அழைச்சால யாரு? திருப்பதியில கிராம் பாரு, வெங்கடாசா, வெங்கடாச பெருமாள், அந்த கருமூஞ்சி போன நாராயணன் அவன் தான்.
வெங்கடாச பெருமாள்.
மூணாவது ஒரு பிண்டத்தை பிரித்து வைத்தான். மூணாவது பிண்டத்தை பிரித்து வைத்து அந்த மந்திரி கொலையை தட்டினால் அந்த பிண்டமானது என்னவென்று அழைத்தது? பெண்ணே பெண்ணே என்று அழைத்தது.
பெண் பெண்ணே என்று அழைத்தது.
இவள் ஓடினாள். இவள் ஆசை தீர்த்துக் கொள்ள ஓடினாள். அவன் ஓடுகிறான் இவளை பார்த்து. ஏனென்றால் அகோர உருவம், கோர பற்கள், முட்டை கண்கள். இவளை பார்த்து அவளை கண்டுபிடிச்சு முத்தம் கொடுக்க தோணுமா?
முடியாது முடியாது.
காமத்தை தீர்த்துக்க தோணுமா?
நெற்றியில வர கண்ணு இருக்குது.
ஓடுறான். யாரு? சிவபெருமான்.
ஆ
ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். இவ்வளவு தெரித்துக் கொண்டே ஓடுகிறான்.
ஆ
ஒரு நேரத்திலே பொன் நின்று விட்டான். அவன் சொல்கிறான், பெண்ணே என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க வேண்டும் அத்தான், அருகில் வாங்கல் வாங்கல். இவள் உரைக்கும் போது அவன் என்ன சொல்கிறான்?
ஆ ஆ
பெண்ணே, உன் நெற்றி கண்ணானது என்னை சுற்றி இருக்கின்றது, உன் நெற்றி கண் எனக்கு தந்தால் உன் ஆசையை நான் தீர்க்கிறேன் என்று யார் சொன்னது?
ஆ ஆ ஆ
சிவபெருமான்.
சிவபெருமான்.
அவன் உரைக்க இவன் நெற்றிக்கண்ணானது அவனுக்கு கொடுத்தா. உம்ப இதோ கையில வச்சுக்கிறாள் சூளம்.
ஆ
அந்த சூளமானது இந்த கரங்கள் 10 கரங்கள்ல 8 கரத்தையும் அவனுக்கு தான் கொடுத்தான்.
ஆ ஆ
வேப்பிலையும் அவனுக்கு தான் கொடுத்தான். எல்லாமே அவனுக்கு கொடுத்து விட்டான். இவள் நெற்றிக்கண் எடுத்து அவனுக்கு வைத்த உடனே உதிரமானது நிற்கவில்லை.
உதிரமானது நெத்தியில் வருது.
நெத்திலிருந்து எப்படி உதிரமா ஊத்துது. இவன் என்ன செய்தான்? சிவபெருமான் பார்த்தான். சிட்டிக்க மண்ணை எடுத்து நெற்றியில் வைத்தான்.
நெத்தில
நெற்றில வச்ச உடனே உதிரமா நின்று விட்டது.
நின்று
வேற எங்கிட்டு வருது? உச்சன் தலையிலிருந்து வந்தது.
உச்சி உச்சி தலையில புடிங்குது.
அங்கிருந்து புடுங்கி விட்டது.
ஆ ஆ ஆ
அந்த உதிரமானது நிற்கவில்லை. அப்போது பார்த்தான். இப்ப கூட பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தோன்னா வச்சுக்கோ, இந்த உச்சத்தால பள்ளமா இருக்கும்,
ஆ உச்சில ஆமா நப்பமா இருக்கும்.
மப்பமா இருக்கும்.
ஆமா.
அது லெவல் செய்தல் தான்.
ஆ
அப்ப என்ன செய்தான்? சிட்டிக்க மண் எடுத்து வைத்த உடனே அது நின்று விட்டது.
உச்சி தலை நின்னு போச்சு.
எங்க வந்து வந்தது உதிரமானது?
ஆ
மோடி வழியா வர ஆரம்பித்தது.
யோனி வழியா வர ஆரம்பிச்சது.
ஓடி ஆரம்பித்த உடனே இவளால் அடக்க முடியல காமத்தை. என்ன பண்ணா அடக்க முடியல. அத்தான் நான் என்ன செய்வதுன்னு இப்ப பெண்கள்லாம் வராங்க பாரு.
ஆமா.
என்னது அந்த 3 நாட்கள் மாத விழா இவளால வந்ததுதான், இந்த தேவடியால வந்ததுதான்.
ஆ ஆ ஆமா. டேய்
ஏய், அடங்க அடங்க அடங்க.
பேச நம்மளை கொண்டுடுவோம்.
ஆமா
முதல்ல எவனை போடுறியோ
குதிரை மரத்து நிற்கவில்லை.
ஆமா.
இல்லையோ இந்த உதர வாங்கி போடு.
ஏன் சொல்றேன்னா, இவள அம்மா அம்மான்றாங்களா, இவ வயிற்றுல என்ன குழந்தை பிறந்ததா?
இல்ல இல்ல. ஆஹா இல்லையா?
ஏன்னா ஒரு மகனை பெத்தெடுத்தாளா? டேய், படைத்தால் தான் தவிர இவ வயிற்றுல அந்த குழந்தை பிறக்கல.
ஆமா.
டேய் டேய்,
இவளே ஒரு கொட்டி தான்டா சொல்ல போனா.
ஐயோ ஐயோ, டேய், உன்னால நான் சாவ போறேன்டா.
எப்படிடா கொட்டிய? எப்படி கொட்டிய?
இவ வயிற்றுல குழந்தை பிறந்ததா?
எத்தனை அவதாரம்? எத்தனை அவதாரம்?
108 அவதாரம்.
108 அவதாரத்துல 100 விட்டுரு, 8 அவதாரத்துல இவளுக்கு புள்ள போறதுக்கு தெரியுமா? அம்மாவுக்கு போறதுக்கு தெரியுமாடா?
சொல்றா பாக்கலாம், சொல்றா. டே லக்காரி, என்ன சொன்ன?
இது இவ்வளவு நேரம் சொல்லி என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
டே அவதாரம் அது.
இந்த பூர்றா டேய்
ஏய், அது உங்க அம்மா
கோவிந்தா
வாடா அப்படியே
அப்படி புள்ள பிறக்கவில்லை.
கோவிந்தா,
ஆ ஆ ஆ.
ஏனென்றால் விநாயகர் பெருமாள் பிறந்தானே, அவனை கூட படைத்தால் தான் தவிர இவன் வயிற்றுல இருந்து பிறக்கல.
வயிற்றுல பறக்கல.
வயிற்றுல பத்தாதான் புள்ள, நம்ம புள்ள உரிமை கொண்டாடலாம்,
ஆமா, கருத்தரித்து வயிற்றுல கருத்தரித்து 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தாதான் தாய்.
இல்லைன்னா தாய் கிடையாது. அது மாதிரி காமுக்கு கண்ணு கொடுத்த தேவடியா இவ.
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு காமத்துக்கு கண்ணு கொடுத்த தேவடியா இவ பத்தி அவன் சொல்லிக்கிறாங்க.
டேய் தைரியம் இருந்தா என் எதிரே வந்து பேசு.
என்னடி யாரு இப்ப எங்கதான் நின்னுங்கிறான்?
ஏ ஆம்பளை கூட
வாடா
ஏய்
ஏடா வந்து 1 கிலோ
வாடா.
ஏய், பல நாள் பகையின் முடிந்தது பாதி பாதி போப்போம்.
வல்லாளகண்டா, உன்னை படைத்தவள் நான்.
ஆஹா
ஏன் படைத்தேன், எதற்காக படைத்தேன்? நாட்டுக்கு மன்னனாக இருக்க வேண்டியவனே, நாட்டு மக்கள் குறை தீர்ப்பாய். குறை தீர்ப்பதும் இல்லாமல் நல்லவனாக வாழ்வாய் எதிர்பார்த்தேன். ஆனால் அரசு பரம்பரை வந்தவுடனே, பதவி வந்தவுடனே உனக்கு ஆணவம் தலைக்கு மேல் ஏறிவிட்டது.
ஆஹா,
உன் ஆணவத்தை அடக்கவே உனக்கு அழிவு காலம் பிறந்து விட்டது.
அப்படியா? பார்க்கலாம் நீயா நானா என்று.
பார்க்கலாம். படைத்தவள் நான், அழிப்பதற்கு எவ்வளவு நேரம்? என்னை எதிர்த்திடடா, என்னை
ஏய், ஆ
என்ன வரம் கேட்டாய்? நான் 100 பிழை செய்யும் வரை என்னை கொல்லக்கூடாது என்று வரம் கேட்டாய்.
ஆமா,
அதற்காகத்தான் நீ இதுவரைக்கும் என் மீது எவ்வளவு ஏசினாலும் பேசினாலும் அமைதியாக உன் தாயாக அமர்ந்திருந்தேன்.
ஆஹா
இப்பொழுது உன் அழிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. நீ அழிவு போகும் நேரம் நெருங்கிவிட்டது.
ஆ
அழிந்து போம். படைத்தவன்
கோவிந்தா.
அன்பார்ந்த பெரியவர்களே, நாடக கலா ரசிகர்களே, திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஸ்ரீ பாரதமாதா நாடக மன்ற குழுவினரால் ரேணுகாம்பாள் நாடகம்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே.